நாளைக்கு ஒரு போட்டோ வாங்கிட்டு போப்பேன் என்கிட்ட.
கடந்த 4 நாட்களுக்கு முன்னாடி சமூக ஆர்வலர் பொர்டின் ராயன் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியது கமிஷனர் ஆஃபீஸிலிருந்து 200 தொலைவில் உள்ள ஒரு இடத்தில் 300-350 மீட்டருக்கு அப்பால் சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும் வச்சு குற்றவாளியை பிடித்த வரலாறு மாநகர காவல் அதிகாரிகளுக்கு உண்டு இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில். ஆனால் 200 மீட்டருக்குள்ள நடந்த ஒரு கொலைவெறி தாக்குதலை இதுவரைக்கும் பிடிக்காதது எங்களுக்கு ஐயத்தையும் மீனவர்களாக எங்களுக்கு வருத்தத்தையும் ஏற்படுத்துது. அரசு உடனடியாக இதில் தலையிட்டு பொர்டின் ராயன் மீது வெறும் பெர்டின் ராயனாக பார்க்காமல் இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு சமூக நலன் சார்ந்த வழக்குகளை தொடுத்த ஒரு நபர் என்ற அதை மனதில் கொண்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு வார காலத்திற்குள் அவர் மீது கொலைவெறி தாக்குதல் சாதிய வன்மத்தோடு நடத்தியதா என்ற அச்சமும் ஐயமும் எங்களுக்கு எழுகிறது. ஆகவே ஒரு வார காலத்திற்குள் குற்றவாளியை கைது செய்யவில்லை என்றால் ஒட்டுமொத்த மீனவ சமூகத்தையும் ஒன்று திரட்டி போராட்டம் நடத்த வேண்டிய சூழலுக்கு நாங்கள் தள்ளப்படுவோம் என்பதையும், இந்த வழக்கை மாநகர காவல் அதிகாரி கையாள்வதற்கு சிரமமாக இருக்கிறது என்றால் இதை சிபிஐக்கு மாற்றுவதற்கும் நாங்கள் கோரிக்கை வைப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். பெர்டின் ராயன் குடும்பத்திற்கு உடனடியாக ஒரு பாதுகாப்பு வழங்க வேண்டும். இதுபோன்ற சமூக ஆர்வலர் மீது கொலைவெறி தாக்குதல் பெர்டின் ராயனுக்கு மட்டுமல்ல, எந்த ஒரு ராயனுக்கும் இது நடக்கக்கூடாது என்பதையும் அரசு கேட்டுக்கொண்டு இந்த வழக்கை ஒட்டுமொத்த மீனவ சமூகத்தையும் ஒரு ஓட்டு வங்கியாக பார்க்கும் அரசு இனி அதை செய்யக்கூடாது, இந்த நிலை இனி வரக்கூடாது என்பதை மனதில் வைத்து உடனடியாக குற்றவாளியை கைது செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
மீனவ சமூகத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் பொர்டின் ராயன் அவர்கள் மீனவ சமூகத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் திரு பொர்டின் ராயன் அவர்கள் திருநெல்வேலியில் வந்து ஒரு சமூக விரோதிகளாக வெட்டப்பட்டிருக்காரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சமூக ஆர்வலர்கள்ன்றவங்க தங்களை வருத்தி இந்த இயற்கையை பாதுகாக்கிறதுக்கும் மக்களோட நலனை பாதுகாக்கிறதுக்காகவும் போராடிக்கிட்டு இருக்காங்க. அதுபோன்ற சமூக ஆர்வலர்களுக்கு இது போன்ற கொலை மிரட்டல்களும் கொலை வெறி தாக்குதல்களும் நடத்துறது வந்து அரசுக்கு நல்லதல்ல. இந்த அரசு வந்து இதை உடனடியாக இந்த கொலையாளிகளை கண்டுபிடிப்பதற்காக துரித நடவடிக்கை எடுக்கணும். கடந்த 4 நாட்களாக அரசோட காவல்துறை நடவடிக்கையில் எங்களுக்கு திருப்தி இல்லை. தொடர்ந்து இதுபோன்று அரசு மெத்தனமாக செய்யும் பட்சத்தில் கடற்கரையில் உள்ள மீனவர்களை திரட்டி 14 மாவட்டத்திலையும் நாங்கள் போராட்டத்தை முன்னெடுப்போம்னு சொல்லி அரசுக்கு தெரியப்படுத்துகிறோம்.